Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாள் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவஞ்சலி. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் ஆட்சி அமைத்து திமுக ஆட்சியில் விடுபட்ட மகளிர் திட்டங்களை கொண்டு வர தயாராக பாடுபடுவோம் என உறுதிமொழி ஏற்பு. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் பழைய மாநகராட்சி அலுவலகம் முன்பு மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட செல்வி ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை முறியடித்து அதிமுக தலைமையில் ஆட்சி அமைக்க அயராமல் பாடுபடுவோம் எனவும், திமுக ஆட்சியில் நிறுத்தி வைக்கப்பட்ட மகளிர் திட்டங்களான தாலிக்கு தங்கம், பெண்களுக்கு ஸ்கூட்டி வாகனம் வழங்கும் திட்டம் உள்ளிட்ட மகளிர் திட்டங்களை மீண்டும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வருவோம் என 1000க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஒன்று கூடி மெழுகுவர்த்தி ஏந்தி உறுதிமொழியேற்றனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
பேருந்து கட்டண மறைமுக உயர்வு, ஏழை எளிய மக்களின்
லைன்ல வா,
தலைவி அம்மாவின் புகழ், சரித்திர தலைவி அம்மாவின் புகழ், இதய புரட்சி.